ஜெய் ஸ்ரீராம். அடியேன் GM Swamiji. இன்றைய பக்தி தலைப்பிலே அட்சய திருதியை பற்றிய சிறிய விளக்கம். அட்சய திருதி அப்படின்னு சொன்னாலே அல்ல அல்ல குறையாத ஒரு நன்னாளாகும். அது புண்ணிய காரியமும் செஞ்சோம்னா நமக்கு இரு மடங்கு அது சேரும். அந்த அட்சய திருதிங்கிறது சித்திர மாதத்திலே, தமிழ் மாதத்திலே, சித்திரை மாதத்திலே வளர்ப்பிறையிலே அமாவாசை நாளை அடுத்து மூணாவது நாள் திருதியை திதி தான் அட்சய திருதி. மாசா மாதம் வரும்போது திருதியை வருது. ஆனால் இந்த சித்திரை மாதத்தில் வர்ற திதிக்கு தான் அட்சய திருதியேன்னு பேர். ஏன்னா அவ்வளோ ஒரு விசேஷமான ஒரு நாள். அதாவது இப்போ பங்குனி உத்திரம் எடுத்தோம்னா எல்லா மாதமும் உத்திரம் வருது. ஆனால் பங்குனி மாதத்தில் உத்திரம் வந்தோம்னா விசேஷம். சித்ரா பௌர்ணமி வருதுன்னா மாதம் மாதம் பௌர்ணமி வருது. சித்திரை மாதத்தில் வந்தோம்னா அந்த பௌர்ணமிக்கு விசேஷம். அதே மாதிரி ஒவ்வொரு காரியமும் தைக்கிருத்திகை வருதுன்னா தைக்கிருத்திகை ஆடிக்கிருத்திகை விசேஷம். அது மாதிரி இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய திருதியை வரும்போது ரொம்ப விசேஷமானது. எந்த காரியம் எடுத்தாலும் தடையில்லாமல் முடியும். ஒரு கல்யாண காரியமாக இருக்கட்டும், ஒரு பொன் பொருள் வாங்கணும், நிலம் வாங்குறதா இருக்கட்டும், பணம் கொடுக்கல் வாங்கலமாக இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்கு அன்னைக்கு சாதகமாக முடியக்கூடிய ஒரு நன்னாளாகும். கிருதயுகத்திலே பிரம்மனால் உலகங்கள் தோற்றுவிக்க நாள்னு சொல்லலாம். அட்சயம் என்பது சிறப்பான ஒரு நாள். அல்ல அல்ல குறையாததான் அட்சயம் என்று சொல்லக்கூடியது, வளரக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட நன்னாளிலே இறைவனை வரும்போது மகாலட்சுமி பூஜை பண்ணுறது ரொம்ப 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 விசேஷமானது. இன்னைக்கு காத்தால ஏந்திருந்து குளிச்சுட்டு குத்தி விளக்கு 2 குத்தி விளக்கு எடுத்து வச்சு அதுக்கு அலங்காரங்கள் பண்ணி மகாலட்சுமியோட படத்தை எடுத்து தொடச்சி சந்தன குங்குமம் வச்சு அதுக்கு வரும்போது வாசனை புஷ்பங்களினாலே அலங்காரங்கள் செய்து தூப தீபங்கள் காமிச்சு மகாலட்சுமியோட பாடல்கள் என்பதும் அஷ்டலட்சுமியோட அர்ச்சனைகள் என்பதும் செய்யறதும் ரொம்ப விசேஷமான ஒரு பலனாகும். மகாலட்சுமி அஷ்டகம் முடிஞ்சவா படிக்கலாம். நைவேத்தியங்கள் என்பது தேங்காய் சாதம், எலுமிச்சம்பழ சாதம், தயிர் சாதம் ரொம்ப விசேஷமானது. இந்த 3 சாதங்கள் என்பதும் பால் பாயசம் நைவேத்தியம், வடை சுண்டல், நீர் மோர் பானகம், இளநீர் வச்சு அம்பாளுக்கு மகாலட்சுமிக்கு நைவேத்தியங்கள் பண்ணணும். நைவேத்தியம் பண்ணிவிட்டு அதை எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுத்துட்டு, முக்கியமாக யார் யார் யாராலும் அவளுக்குள்ள வீட்டில் ஒரு 10 பேருக்கு 4 பேருக்கு நம்ம மனுஷா சாப்பிட்றதோட வெளியில் உள்ளவாளுக்கு 4 பேர் கொடுத்துட்டு அதை நம்ம சாப்பிட்றது உன்னதமான ஒரு பலன் என்பது கொடுக்கும். மகாலட்சுமியோட அனுகிரகங்கள் கிடைக்கும். அன்னைக்கு தங்கம் வாங்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியது அவாவா சௌகரியங்கள். முடிஞ்சவா வசதி உள்ளவா தங்கம் வாங்கலாம். முடியாதவா ஒரு பாத்திரம், பித்தளை பாத்திரம், அட்சய பாத்திரம் மாதிரி ஒரு சின்ன ஒரு பாத்திரங்கள், ஒரு டம்ளர்கள் கூட புதுசு வாங்கிக்கலாம். ஒரு பாத்திரம் வாங்கி அரிசி, உப்பு இது முக்கியமாக வாங்கணும். தானியத்தில் அரிசி வாங்கணும். அதுமாரி வரும்போது உப்பு கொஞ்சம் வாங்கிக்கணும். உப்பு 1 கிலோ வாங்கிக்கணும். அந்த உப்புக்கு வாங்கி அதை வரும்போது வீட்டில் வந்து வைக்கிறது ரொம்ப புண்ணியமானது அப்படின்னு சொல்லலாம். நமக்கு வந்து தரித்திரங்கள் குறையும் அப்படிங்கக்கூடியது. அன்னைக்கு புண்ணிய காரியம் செய்கிறது 2 மடங்காகும். இப்போ நம்ம பொருள்கள் வாங்குறது 2 மடங்கு ஆகுங்கிற மாதிரி புண்ணியங்கள் செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு தர்ம காரியம் செஞ்சோம்னா அதுக்கு பலன் என்பது 2 மடங்கு பலன் இருக்குது. அதனால வந்து நமக்கு வந்து புண்ணியம் செஞ்சு 1 மடங்கு கிடைக்கிறது 2 மடங்கு கிடைச்சா ரொம்ப ஜாஸ்தி இல்லையா? அதனால நமக்கு நிறைய எந்த அளவுக்கு முடியுமோ நம்மளால் முடிஞ்சது தர்மங்கள் செய்யணும். இல்லாதப்பட்ட வாழ்க்கை வரும்போது மளிகை ஜாமான்கள் முடிந்த அளவுக்கு அரிசி, மளிகை ஜாமான்கள் வாங்கி கொடுக்கலாம். இல்லாதப்பட்டவாள்களுக்கு புது துணி ஒருத்தருக்கு வாங்கி கொடுக்கலாம். நீர்மோர் பானகம் நல்லா அன்றைக்கி வரும்போது தண்ணீர் பந்தல் மாதிரி வச்சு நிறையா வரும்போது ஒரு வெயில் காலமாக இருக்கிறதுனால அந்த இடத்துல வச்சு நீர்மோர் வந்து கொடுக்கறது ரொம்ப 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 விசேஷமான ஒரு பலன்கள். அதுலேருந்து அம்பாள் வந்து நேராக வரும்போது நமக்கு காட்சி கொடுப்பா. இதெல்லாம் கொடுத்தாலே அவள் சந்தோஷமாக நமக்கு மகாலட்சுமியோட பரிபூரண பலன் என்பது கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. இப்பேற்பட்ட அட்சய திருதியிலே நன்னாளிலே இதை அனைவரும் பின்பற்றுவோமாக. இறைவனுடைய பரிபூரண அருளும் மகாலட்சுமியோட பரிபூரண அனுகிரகமும் கிடைக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் என்பது உண்டு. அவனருள் பெறுவோம். ஜெய் ஸ்ரீராம். அடுத்த நிகழ்ச்சியிலே சந்திப்போம். ராம் ராம்.